சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சர் செந்தில் பாலாஜியை செருப்பால் அடித்தது போல் கேள்விகளை கேட்ட நீதிபதி, அமைச்சராக இருப்பதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? கட்டாயம் நீங்கள் அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் உங்களது ஜாமீனை நாங்கள் ரத்து செய்கிறோம், சிறையில் இருந்து கொண்டே அமைச்சராக செயல்படுங்கள் என்று கூறும் விதமாக நீதிபதி கேள்விகளை முன்வைத்துள்ளார். அதிர்ந்து போன திமுக. அதாவது இன்று நடைபெற்ற செந்தில் பாலாஜியின் முதலாவது வழக்கு, அதாவது கடந்த அதிமுகவின் ஆட்சியின் பொழுது போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றிய செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக நூற்றுக்கு மேற்பட்டவர்களிடம் பண மோசடி செய்தார். அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாகவும் பண பரிவர்த்தனை செய்தார். இந்த நிலையில்தான் நீதிமன்ற காவலில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனும் வழங்கப்பட்டது. தற்பொழுது ஜாமீன் வழங்கிய இரண்டாவது நாளிலே அவர் அமைச்சராக பொறுப்பேற்றதன் காரணமாக விஜயகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். செந்தில் பாலாஜி மீது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் அவரை ஜாமீனில் வெளியிட்டது அவரது நன்னடத்தை கிடையாது. இந்த வழக்கு இன்னும் காலம் ஆகும் என்ற காரணத்தினால்தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதை தவிர அவர் நல்ல நடத்தையின் செயல்பாட்டினால் அவருக்கு ஜாமீன் வழங்கவில்லை என்றும் அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றிருப்பது நீதிமன்றத்திற்கு அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் அவர் அந்த பதவியை பயன்படுத்தி அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய சாட்சிகளை அளிக்கக்கூடும். இது நிச்சயமாக செந்தில் பாலாஜி செய்தது தவறுதான் என்பதற்கேற்ப சுட்டிக்காட்டியுள்ளார். செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞரிடம் இதை பற்றி நீதிபதி கேட்டபொழுது, எங்களுக்கு சில அவகாசம் தேவை, குறிப்பிட்ட நாட்கள் அவகாசம் எங்களுக்கு தேவை என்று செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் கூறியுள்ளார். இதற்கு ஆறு நாட்கள் தான் உங்களுக்கு அவகாசம். அந்த ஆறு நாட்களில் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும், அல்லது அவர் அமைச்சராக தொடர்ந்தால் அவரது ஜாமீனை ரத்து செய்து அவரை மீண்டும் புழல் சிறையில் அல்ல, டெல்லி திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்படுவார். இந்த வழக்கானது பிற மாநிலத்தில் விசாரணை செய்யப்படுமா என்று கேள்விகள் எழுப்பிய பொழுது, இல்லை, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுவார். ஆனால் தமிழக காவல்துறை செந்தில் பாலாஜிக்கு உதவியாக இருப்பதன் காரணமாகத்தான் அவரை புழல் சிறையிலிருந்து டெல்லி சிறைக்கு மாற்றுவோம் என்பதையும் நீதிபதி தெரிவித்திருந்தார். ஆறு நாட்களில் செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியை ராஜினாமா செய்தால் மட்டும்தான் அவரது ஜாமீன் நீடிக்கும், இல்லை என்றால் அவரது ஜாமீன் ரத்து செய்து சிறையில் அடைக்கப்படலாம். நீதிபதி நிச்சயமாக உண்மைக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். இதற்கு முன்னால் நீதிபதியாக இருந்தவர் திமுகவிடம் பல கோடிகளை லஞ்சமாக பெற்று திமுகவிற்கு விசுவாசமாக இருந்தவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அதுபோல் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்து அவருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.